அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது jakkamma தொடுகுறி ஆருடம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பழமையான தொடுகுறி ஆருடம் பார்க்கவிருக்கிறோம். ஒரு கலையை நாம் கற்றுக்கொள்வதற்கு முன்பு அதனுடைய வரலாறு என்பது மிக மிக முக்கியம். அதன் அடிப்படையில் இந்த தொடுகுறி ஆருடத்தின் வரலாறு என்பது மிக நீண்ட நெடிய வரலாறை கொண்டது. இலங்கையில் முன்பு வாழ்ந்த தற்சமயம் மறைந்த ஒருவித பழங்குடியின மக்கள் பயன்படுத்திய ஆருட முறைதான் இந்த jakkamma தொடுகுறி ஆருடம். இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக வேலை செய்யக்கூடியது. இன்றும் பல குருமார்கள் இதனை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கோனேரி என்று சொல்லப்படக்கூடிய பழங்குடியின மக்கள் இந்த jakkamma தொடுகுறி ஆருடத்தை பயன்படுத்தினார்கள். அவர்கள் எதற்காக இதை பயன்படுத்தினார்கள் என்றால், இன்று நாம் வேட்டைக்கு போகலாமா, மழை வருமா, அதாவது ஒரு பொருள் காணாமல் போனதுன்னா கிடைக்குமா, எந்த திசையில் கிடைக்கும். ஒருத்தங்க முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா காடும் காடு சார்ந்த இடங்கள் தானே இருந்தது. அந்த காலகட்டங்களில் யாராவது தொலைந்து போனாங்கன்னா அவங்க எந்த திசையில் இருக்கிறாங்க, திருமணம் எப்பொழுது நடக்கும், இந்த மாதிரியான பலவிதமான கேள்விகளுக்கு இந்த பிரபஞ்சத்துடன் இணைந்து இந்த தொடுகுறி ஆருடம் அப்படிங்கிறத அவங்க பயன்படுத்தி அதில் வெற்றியும் பெற்றாங்க. இந்த கோனேரி மக்கள் பயன்படுத்திய இந்த jakkamma தொடுகுறி ஆருடமானது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக நம்மிடம் வேலை செய்யக்கூடியது. இதற்கு ஒரு சில பூஜை முறைகளும் கட்டாயமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் உங்களுக்கு இந்த jakkamma ஆருட முறையை எப்படி பயன்படுத்த வேண்டும், அதில் உள்ள விதிகள் என்ன, விதி விலக்குகள் என்ன, அதன் படையல் முறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த jakkamma தொடுகுறி ஆருடத்திற்கு நமக்கு மொத்தம் 9 நிறமான கற்கள் தேவைப்படுகிறது. இந்த படத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது போல 9 நிறமான கற்கள் தேவைப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஆரஞ்சு நிறமானது சூரிய பகவானையும், வெள்ளை நிறமானது சந்திர பகவானையும், சிகப்பு நிறமானது செவ்வாய் பகவானையும், பச்சை நிறமானது புதன் பகவானையும், மஞ்சள் நிறம் என்பது குரு பகவானையும், புகை அடித்த வெண்மை நிறம், அதாவது புகை வெண்மை அப்படி என்று சொல்லுவாங்க, லைட் ஒயிட், சுக்கிர பகவானை குறிக்கிறது. கருமை நிறக்கல் சனி பகவானை குறிக்கிறது. பர்பிள் கலர் என்று சொல்லப்படக்கூடிய கல்லானது ராகு பகவானை குறிக்கிறது. கிரே கலர் கேது பகவானை குறிக்கிறது. இப்பொழுது நம்மிடம் 9 நிற கற்கள் உள்ளன. இந்த கற்களை வைத்து வரக்கூடிய ஜாதகர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாம் ஆம், இல்லை என்று இரண்டே பதில்களை கூறுவதன் மூலம் அவர் ஒரு விஷயத்தை மேற்கொள்ளலாமா அல்லது மேற்கொள்ள வேண்டாமா என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதே போல அவர்களுக்கு நாம் பலனும் உரைக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த 9 கற்களில் 2 அணிகள் உள்ளன.
முதல் அணியானது என்று நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இந்த மூன்று கற்களை வரக்கூடிய சாதகர்கள் தொட்டார்கள் என்றால், அதாவது மஞ்சள் நிறம், லைட் ஒயிட் என்று சொல்லப்படக்கூடிய நிறம், அதேபோல் அவர்கள் வரும்பொழுது வளர்பிறையில் வந்தார்கள் என்றால் வெள்ளை நிறத்தை தொட்டால் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் நாம் நடக்கும் என்று சொல்லலாம். அதே போல ஏதாவது கிடைக்குமா என்று கேட்டால் கிடைக்கும் என்று சொல்லலாம். புதன் நீங்களாக, அதாவது பச்சை நிற கற்கள் நீங்களாக மற்ற அனைத்து கற்களில் எந்த கற்களை தொட்டார்கள் என்றாலும் அவர்கள் கேட்ட கேள்விக்கு இல்லை என்று நாம் பதில் சொல்ல முடியும். அடுத்தபடியாக இந்த பச்சை நிற கல்லானது புதனை குறிக்கக்கூடியது. அவர் அணி சேராத கிரகம் என எடுத்துக்கொள்ளலாம். இந்த பச்சை நிற கல்லை வரக்கூடிய சாதகர் தொட்டார் என்றால் தற்போது அந்த விஷயங்களை செய்ய வேண்டாம் என்று நாம் பலன் கூற வேண்டும். இப்பொழுது நாம் பார்த்த இந்த விஷயங்களை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய ஜாதகர் ஏ டீமில் உள்ள கற்களை தொட்டார் என்றால், அதாவது சுப கிரக கற்களை தொட்டார்கள் என்றால் அவர்களுக்கு சுப பலனையும், அதே போல பி டீமில் உள்ள கற்கள், அதாவது அசுப கிரகங்களை தொட்டார்கள் என்றால் அவர்களுக்கு நெகட்டிவான, அதாவது எதிர்மறையான பதில்களை நாம் கூற வேண்டும். வரக்கூடியவர் பச்சை நிற கல்லை தொட்டார் என்றால் அவர் கேட்டு வந்த விஷயமானது தற்சமயம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என்றும் சிறிது காலம் கழித்து அந்த செயலை செய்யுமாறு நாம் அறிவுறுத்த வேண்டும். உதாரணத்திற்கு ஒருவர் திருமணத்திற்காக கேள்வி கேட்டு வருகிறார். வரக்கூடியவர் மஞ்சள் நிற கல்லை தொட்டார் என்றால் அவருக்கு 6 மாதத்திற்குள் திருமணம் நடைபெறும் என்று நாம் கூறலாம். அதே வரக்கூடிய நபர் சிகப்பு நிற கல்லையோ அல்லது கருப்பு நிற கல்லையோ தொட்டுவிட்டார் என்றால் 6 மாதத்திற்கு திருமணம் நடைபெறாது என்று நாம் கூற வேண்டும். அதே வரக்கூடியவர் பச்சை நிற கல்லை தொட்டார் என்றால் தற்சமயம் திருமணம் நடப்பதற்கு சாதகமான சூழல்கள் இல்லை, சிறு பரிகாரங்களுக்கு பிறகு உங்களுக்கு திருமணம் நடைபெறும் என்று நாம் கூறலாம். இந்த தொடுகுறி ஆருடமானது நாம் ஒரு சில பூஜை முறைகள் செய்யும் பொழுது இது 100% பலிதமாகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த jakkamma தொடுகுறி ஆருடத்திற்கான பூஜை முறைகள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். இதற்கு ஒரு எளிமையான பூஜை முறைதான். ஆனால் இந்த பூஜை முறையானது அசைவ பூஜை முறை என்பதை நினைவிற்கொள்க. இதற்கான குறிப்பிட்ட காலம் என்பது தேய்பிறை அஷ்டமி அல்லது அமாவாசை. மாதத்தில் ஒரு முறை இந்த பூஜையானது நாம் மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நம் கைகளாலேயே சமைத்த உணவாக இருக்க வேண்டும். அந்த உணவானது நான்வெஜ், அதாவது அசைவ உணவாக இருக்க வேண்டும். கோழி அல்லது ஆட்டுக்கறி நாம் எடுத்து சமைக்க வேண்டும். நம் கைகளாலே சமைத்து ஒரு ஓப்பன் பிளேஸ் என்று சொல்லப்படக்கூடிய தரிசு நிலத்தில் இந்த படையலை வைத்து நாம் காளி தேவியை அழைக்க வேண்டும். காளி தேவியை அழைப்பதற்கான மந்திரம் என்பது உங்களுக்கு கூறுகிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் 21 முறை சொல்லி காளி தேவியை அங்கு ஆவாகனம் ஆக வேண்டும் என்று வேண்டி அவருக்கு இந்த படையலை நாம் சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு நாம் சமர்ப்பிக்கும் பொழுது அந்த தேவியானவர் அதை பெற்றுக்கொண்டு நீங்கள் எப்பொழுதெல்லாம் இந்த தொடுகுறி ஆருடத்தை மேற்கொள்கிறீர்களோ அப்பொழுது வந்து இருக்கக்கூடிய சாதகர்களுக்கான பலன்களை உங்கள் நாவில் வந்து அவர்களே கூறுவார் என்பது விதி. இவ்வாறு கூறக்கூடிய அந்த தெய்வத்தின் பெயர் jakkamma என்பதை நீங்கள் அறிக. இந்த jakkamma தொடுகுறி ஆருடமானது மிகவும் மதிப்பு வாய்ந்த ஒரு கலை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இங்கு நாம் இந்த அரிய கலையை இலவசமாக கொடுத்துள்ளோம். அதனால் இந்த கலையானது எளிமையானது என்று நீங்கள் நினைத்துவிட வேண்டாம். மிகவும் வீரியமானது என்பதை நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ பற்றிய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்டில் கேட்கலாம். நமது வாட்ஸ்அப் குரூப்பிற்கான லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதே போல் இந்த QR கோட்லேயும் கொடுத்துருக்குறோம். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளலாம். அதில் நாம் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை இரவு 8 மணிக்கு இலவச ஜோதிட வகுப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் நிறைய கருத்துக்கள் நாம் பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளலாம். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.